என்னோட பெத்த குருவே, பேரு வச்ச மாதாவே, என்னோட வளர்த்தும் குருவே, வரம் கொடுக்கும் தாயாரே, என்னை இன்னைக்கு ஏந்தி எடுத்து இழந்த முத்தம் கொடுப்பாடா, வாரி எடுத்து வண்ண முத்தம் கொடுப்பாடா என்ற பெத்த தங்கத்தையுமே பேர் வச்சு வைரத்தையும் ஒரு சத்தம் கூப்பிடு. ஆயிரம் கண்ணுடையா அகிலாண்டீஸ்வரி வடக்கு தலவாசம் அந்த வனத்தை காக்கிறவோ என்ற வனபத்திரகாளி ஒரு சத்தம் கூப்பிடு. ஆதியூர் மன்னத்துல அந்த 60 அடி கொண்டத்துக்கு அதிகாரம் கொண்ட காளி, அந்த 60 அடி கொண்டத்துல ஒரு 3.75 நாளியோ அக்னி பகடையாடு அந்த ஆதியூர் பத்திரகாளி ஒரு சத்தம் கூப்பிடு. பாரியூர் வயக்காடு 10 லட்சம் கொட்டம் கொட்டார வாசல்ல கோடி சனமடா, அந்த கோடி சனத்தையும் காத்து நிக்கு பாரியூர் கொண்டாய் ஒரு சத்தம் கூப்பிடு. பெருமாநல்லூர் மன்னத்துல பதிகொண்டு எண்ணெயும் தண்ணி வழிமொழியே கொண்டத்து காளி அந்த கோடிதாளம் பெத்தவள ஒரு சத்தம் கூப்பிடு. அரகரா என்று சொல்லி ஹரிநாமம் பாடி சரணம் சரணம்னு வந்த மக்களுக்கு மரணத்தையும் தள்ளி போடு, மலை மேல் குடியிருக்கு என்ற மகாமினி என்ற ஐய அந்த சென்னியாண்டவன் ஒரு சத்தம் கூப்பிடு. பொறுமை பொறுத்தவோ பூலோகமாண்டவோ அந்த பொறுமை பொறுத்த என்ற ஒங்கியாத்தால் ஒரு சத்தம் கூப்பிடு.
குப்பம்பாளையம் மன்னத்தில் இருக்கு என்ற மொண்டி அதிகாரியுமே ஓலப்பாளையம் மன்னத்தில் இருக்க என்ற கெங்கை அதிகாரியும் ஒரு சத்தம் கூப்பிடு. சகாமேட்டு மன்னத்தில் இருக்கு என்ற ஐயன் அதிகாரி, அவன் அதிகார கருப்பு, அவன் ஒரு கொலகார பாவி என்ற கோட்டை அதிகாரியுமே அந்த அழகேழு கண்ணிகளையுமே இந்த தரும களத்துக்கு ஒரு சத்தம் கூப்பிட்டால பார்க்கலாம்.
தட்டி விட கால் இருக்காது.
நானு ஆளிலை மேல் பள்ளி கொள்ளும் ஆதிமுடி ரகுராமே, நான் திருப்பாற்கடலில் பள்ளி கொள்ளு தெய்வ முடி ரகுராமே, எனக்கு அல்லும் திருநீரு அடிநெத்தி பொன்றாமோ, கில்லும் திருநீரு கீழ் நெத்தி பொன்றாமோ, நான் இந்த வனம் கடந்து இருள வனம் ஜோங்குமிட்டு கள்ளி வனம் கடந்து கருணொச்சி காடுமிட்டு இந்த அன்னக்களரி ஆயிரங்கால் மண்டபத்துக்கு நான் ஒரு கொஞ்ச நேரம் ஆனந்த கூத்தாடலான்னு வந்திருக்கிறேன் கண்டையா. நான் ஆனந்த கூத்தாடுற இந்த அன்ன களத்துல ஓட்டி மகன் ஜாம்புகா நீ கொட்டி கொடுத்து கொண்டாடி வந்துட்டீனா உன்ற வரக்காத்தா வம்சம் அது ஒரு நாளுக்கு ஒரு நாள் அது ஒரு உத்தாரமாக மடி. இந்த மாயம் பெருமாள் மகராசம் பொன்றாம இன்னைக்கு ஒரு மண்ணத்தார நாமமிட்டா வெகு நேரமாகும்னு, இன்னைக்கு ஒரு பொண்ணுத்தார நாமமிட்டா பொழுதேறி போகும்னு அவன் தங்க துறைச்சு தனி நாமம் சாத்தி இந்த அன்னக்களத்துக்கு வரபோது இந்த அன்னக்களத்துல இன்னைக்கு நாம மணக்குதடா நானும் தாங்காத வழி, இன்னைக்கு ஒரு துளசி மணக்குதடா அது தாங்காத வழி. இந்த மாயம் பெருமாள் மகராசம் பொன்றாம ஆனந்த கூத்தாடுற கொஞ்ச நேரம் என்னோட குட்டி மகன் ஜாம்புகா உன்னோடது நட்டு முட்டு நாதஸ்வரம் நலமுடன் வாத்தியங்களுமே என்னோட ஒட்டு முட்டு நாதஸ்வரம் குணமுடன் வாத்தியங்களுமே இந்த 18 சங்கீதமே நடத்தி இந்த இடத்துல பாடுபடுறது மெய்யா இருந்துட்டா இந்த மகாயம் பெருமாளே நாளைக்கு உனக்கு அந்தி பொழுது வளர்க்குறபடி அது அதிகப்படி இடங்கப்பா. என்ற மாயம் பெருமாள் மகராசம் பொன்றாம ஆனந்த கூத்தாடுற கொஞ்ச நேரம் என்ற மாயம் பெருமாள் அவன் அக்கினி அள்ளி முழுங்குற வாய் பார்த்தியா? இந்த மாயம் பெருமாள் இந்த அக்கினி பந்தத்துல விளையாடுற கொஞ்ச நேரமே இந்த வண்ணார கருப்ப எனக்கு இந்த அக்கினி முளைக்கு கொடுத்துட்டா இந்த தருமக்களா இன்னைக்கு என்னைக்கு ஒரு ஆனந்த காட்சியா இருக்குதோ அதே போல இந்த வண்ணார கருப்பன் குடும்பத்திலயுமே அது என்னைக்கு ஆனந்த காட்சியா இருக்க முடியும். மாயம் பெருமாள் மகராசம் பொன்றாம ஆனந்த கூத்தாடுற இந்த அன்ன கலரியில இன்னைக்கு ஆடுற காலுக்குமே கேட்கிற செவிக்குமே நீ செட்டும் சரியுமே சரி சரின்னு நடத்திட்டா நீ எத்தரு போனாலும் உன்ற வரத்தரு வாழ்மடி.
எனக்கு இன்னைக்கு ஒரு அக்கினி இங்க ஆந்தாலும் இது அண்ட முடியலன்னு, எனக்கு இன்னைக்கு ஒரு தீ இங்க ஆந்தாலும் இது தீண்ட முடியலன்னு எங்க தாயார்கிட்ட வரமா இங்க பார்க்குற போது இந்த அக்கினி பந்தம் இது கொஞ்ச நேரம் எனக்கு ஒரு அரளிச்சட்டா தெரியுது. நாங்கள் அந்த தங்கு மடத்திலிருந்து இந்த பொங்கு மடம் வந்து நாங்கள் அந்த தங்கு மடத்திலிருந்து இன்னைக்கு ஒரு பொங்கு மடம் வந்து நாங்கள் புகையெடுப்பு போட்டு பொங்கி கொண்டு சாப்பிட்டு இளைப்பாரி நாங்கள் ஒரு தண்ணி தாகம் தீர்ந்து அந்த தங்கு மடம் போகிற வரையில இந்த பட்டிக்கு சேர்ந்த கண்ணு அத்தனையுமே அது ஒன்று சொன்ன வார்த்தை ஒன்று கேட்டு இந்த துண்டங்கருப்பன் துச்சினகார பாவிக்கு தண்ணி ஊற்றி தாகம் தீர்த்துட்டா இந்த பட்டிக்கு சேர்ந்த கண்ணுக்கு அத்தனைக்குமே அது என்ன கோடி காலத்துக்குமே வத்தா சமுத்திரம் ஒரு வைபோகம் உண்டாகும். சென்னி மாமலை முருகைய இவமலையும் பண்டுத காங்கய நாடு கருமலையும் பண்டுத பூந்தர நாடு அந்த பூமியுள்ள சென்னித்தரைய தரும கலத்துக்கு ஒரு செட்டு கூட்டல் வாங்கி.